உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் யூதாவை குறித்து, கர்த்தாவே, யூதாவின் சத்தத்தை கேட்டு அவன் தன் ஜனத்தோடே திரும்பச் சேர பண்ணும். அவன் கை பலக்க கடவது, அவனுடைய சத்துருக்களுக்கு அவனை நீங்கலாக்கி விடுவிக்கிற சகாயராய் இருப்பீராக. இந்த பகுதியிலே மோசே தன்னுடைய மரணத்திற்கு முன்பதாக இஸ்ரவேல் கோத்திரங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு பகுதியாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் வம்சத்தாரில் உள்ள ஒவ்வொருவரையும் மோசே ஆசீர்வதிக்கிற ஒரு பகுதி. ஒவ்வொரு கோத்திரத்தையும் ஆசீர்வதிக்கிறார். 6ஆம் வசனத்தை பார்க்கும்போது ரூபனை குறித்து சொல்லுகிறார், 7ல யூதாவை குறித்து சொல்லுகிறார், 8ல லேவியை குறித்து பேசுகிறார், 12ல பென்யமீனை குறித்து பேசுகிறார், 13ல யோசப். இப்படி ஒவ்வொரு கோத்திர பிதாக்களை வைத்து அந்த தலைமுறையை ஆசீர்வதிக்கிறதை பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, கோத்திர பிதாக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. உங்கள் மேல் இருக்கிற அந்த ஆசீர்வாதம் தான் உங்கள் தலைமுறையை சென்றடையக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் மேல் பெற்றோர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். உங்கள் மேல் இருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களை கொண்டுதான் தேவன் உங்கள் தலைமுறையை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. ஆபிரகாமுடைய வம்சத்தை ஆசீர்வதிப்பது என்பது ஆபிரகாமுடைய தகப்பனை கொண்டு அவர் ஆசீர்வதிக்கவில்லை. ஆபிரகாமின் தகப்பனாகிய தேராகை கொண்டு ஆசீர்வதிக்கவில்லை. ஆபிரகாமின் வம்சத்தை ஆபிரகாமை கொண்டுதான் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அந்த தேவனை அறிந்து கொண்ட காலம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட அந்த காலத்திலிருந்து நீங்கள் கவனிக்கப்படுகிறீர்கள். அவர் நம்மேல் தன்னுடைய கண்களை வைத்து கவனிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம் மீது கவனமாக இருக்கிறார். அப்படி என்றால் ஒரு கோத்திர பிதா, ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்ப தலைவன், ஒரு குடும்ப தலைவி எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது, எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கிறது. அல்லேலூயா. நீங்க பாருங்களேன், நோவாவுக்கு 3 பிள்ளைகள். எத்தனை பிள்ளைங்க? 3 பிள்ளைகள். நோவாவை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்தாரா? என்ன சொன்னாரு? நான் உன்னுடைய வம்சத்தை என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிக்க பண்ணுவேன், உன் ஜனங்கள் பெருகி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்றாரு. ஆனா அதுல 3 பிள்ளைகள். 3 பிள்ளைகள்ல சேம், காம், யாப்பேத்.
அந்த யாப்பேத்து பார்த்தீங்கன்னா, யாப்பேத்து ஒரு விதமாக இருக்கிறான், சேம் ஒரு விதமாக இருக்கிறான், காம் ஒரு விதமாக இருக்கிறான். இப்போ இதில் சேமை அவனுடைய சுபாவத்திற்கு தக்கதாக சேமை பிளஸ் பண்றாரு. யாப்பேத்து அவனுடைய குணத்திற்கு தக்கதாக பிளஸ் பண்றாரு. காம் அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய சுபாவத்திற்கு தக்கதாக அவனை பிளஸ் பண்றாரு. கவனிச்சு பாருங்க, 3 பிள்ளைகள் நோவாவினுடைய ஆசீர்வாதம் வந்து தங்கணும் தான். ஆனா அந்த 3 பேர் மேலே அந்த ஆசீர்வாதம் வந்து தங்கிருச்சா? இல்லை. அந்த 3 பேரில் ஒருவன் மீது தான் விசேஷமான ஆசீர்வாதம் தங்குகிறது. ஏன்னா அவன் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினவன். ஹல்லேலூயா. தகப்பனை அவமானப்படுத்தாதவன், தகப்பனை அசிங்கப்படுத்தாதவன். அவன் மேலதான் தேவனுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாய் விளங்குகிறது. ஹல்லேலூயா. அப்படி என்றால் ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு சுபாவத்திற்கு தக்கதாக தேவன் அந்த தலைமுறையை ஆசீர்வதிக்கிறார். தகப்பன் என்பது இங்கே லிட்ரலா இங்கே இருக்குது. ஒரு திருச்சபையினுடைய போதகன் என்பவன் ஒரு திருச்சபையினுடைய மக்கள் அனைவருக்கும் தகப்பனாயிருக்கிறான். ஹல்லேலூயா. ஒரு ஆவிக்குரிய தகப்பனை, ஒரு திருச்சபையின் தகப்பனை அவமானப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதோ தேவனுடைய பிள்ளைகளுக்கு உகந்தது அல்ல. ஹல்லேலூயா. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினாலே ஆவிக்குரிய தகப்பனுக்கு, உங்கள் திருச்சபை போதகனுக்கு கனத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்க அப்படி இருக்கும்போது உங்கள் தலைமுறையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆனா மக்கள் அதை குறித்த கவனம் அவங்களுக்கு என்ன இல்லை, அவசியம் இல்லை. அப்போ சேமை கொண்டு ஆசீர்வதித்தார். இந்த காம் தகப்பனுடைய நிர்வாணத்தை கேலி செய்தவனாக, தகப்பனை தூஷிக்க பண்ணுகிறவனாக இருந்தான். அதனால அவன் ஒரு சபிக்கப்பட்ட கோத்திரமாய் மாறிவிட்டான். கவனிச்சு பாருங்க, எப்படி பிரியுது பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேமின் கோத்திரம் கணக்கு எடுத்துக்கொண்டு வரப்படுகிறது. அப்போ தேவனை அறிந்த நீங்கள், தேவனுடைய வசனத்தை கேட்கிற நீங்கள், தேவனுடைய வசனத்தை தியானிக்கிற நீங்கள், ஜெபிக்கிற நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்வை குறித்து கவனமாயிருங்கள். ஹல்லேலூயா. யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். ஆனால் யாவரும் அந்த ஆசீர்வாதத்திற்கு பாத்திரவான்களாய் இருப்பதில்லை. அப்போ யாருக்கு தான் எல்லாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறாரா? ஆம், ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எல்லாருக்கும் கிடைக்கிறதா? ஆனா கிடைக்கல. எல்லாருக்கும் தேவன் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். யாவரையும் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவரவருடைய சுபாவத்திற்கு தக்கதாக தான் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நீங்க ஆதியாகமம் 49 பார்த்தீங்கன்னா ரூபனை குறித்து சொல்லுகிறார் பாருங்களேன். நம்ம ரூபனை குறித்து பார்க்க வரல, இருந்தாலும் ஜஸ்ட் நம்ம வாசிட்டு போகலாம். 2ஆம் வசனம் என்று நினைக்கிறேன், படிங்க. 3 படிங்க, 3ஆம் வசனம். ரூபனே,
நீயே புத்திரன்,
நீ என் சேஷ்ட புத்திரன், நீ சத்துவமும் என் முதற் பலனுமானவன்,
நீ சத்துவமும் என் முதற் பலனுமானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமானவன்.
நீ மேன்மையில் பிரதானமும். போதுங்க, போதும். வல்லமையில் விசேஷமானவன். ரூபனை குறித்து நீ முதல் பையன், நீ சத்துவம் முதற் பலனுமானவன், நீ மேன்மையில் பிரதானமானவன், வல்லமையில் விசேஷமானவன். அப்போ அந்த மகனை குறித்த எண்ணம் இப்படி இருக்குன்னா விசேஷமா மேன்மையா ஒரு ஏன்னா ஒரு ப்ரௌடா சொல்ற மாதிரி தான் இருக்குது. அப்படிதான் அவர் சொல்றாரு. ஆனா அவனுடைய சுபாவம் என்பது அப்படி என்ன இல்லை இல்லை. என்ன சொல்ற? தண்ணீரை போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய். உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினா நீ அதை தீட்டுப்படுத்தின, என் படுக்கையின் மேல் ஏறினானே அப்படிங்கிறார். அந்த ரூபனை மேன்மையான நிலைமையிலே வைக்க விரும்பியும் அவன் அந்த மேன்மையான நிலையை அடைய முடியவில்லை. மேன்மையான நிலையை அடைய முடியல. அப்படின்னா தேவனுடைய பிள்ளையை, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் தேவன் மேன்மையான இடத்துல தான் வைக்க விரும்புகிறார். மேலான ஸ்தானங்கள்ல, மேலான நிலையில, மேலான ஆசீர்வாதத்துல வைக்க விரும்புகிறார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அவங்களுடைய சுபாவங்களினாலே அந்த உயரத்தை அடைய முடியாமல் போய்விடுகிறது. ஹல்லேலூயா. ஆனால் நம்ம முதல்ல படிச்சது அவனுடைய சொந்த தகப்பன் இல்லையா? ஒரு தகப்பனுக்கும் தாய்க்கும் தெரியும் அவருடைய சுபாவம். ஒவ்வொரு பிள்ளைகளை குறித்து மூத்த பையன் எப்படி, இல்லை இளைய மகன் இப்படி, மகள் இப்படின்றத அவங்க ஓரளவுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்ந்த காலத்துல அவர்கள் கவனித்திருப்பார்கள். அவங்களுடைய சுபாவங்களை குறித்து அவர்கள் அறிந்திருப்பார்கள். அந்த சுபாவத்தை வைத்து தான் அவங்க பிளஸ் பண்றாங்க. ஆனா ஆவிக்குரிய தகப்பன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அப்படியே இங்க வருவோம். உபாகமம் 33:6 படிக்கலாம். ரூபன் சாவாமல் பிழைப்பானாக, அவன் ஜனம் கொஞ்சமாயிராது. அவ்வளவுதான், ரெண்டே வரியில முடிச்சிட்டார். அப்படின்னா ரூபன் மேன்மையானவன் தான், விசேஷமானவன் தான், பிரதானமானவன் தான். ஆனா அவனுடைய தகப்பனுடைய இருதயத்தை அவன் சந்தோஷமா வைக்கல. என்ன பண்ணல? சந்தோஷமா வைக்கல. அதனால இவர் என்ன பண்றாரு, இவன் இப்படியே விட்டா அவன் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டு தான் தீரணும் அப்படின்னு சொல்ற. அவன் சாவாம பழைக்கட்டும், அவன் ஜனம் கொஞ்சமா இருந்துடக்கூடாது, அவனும் பெருகட்டும் அப்படி என்று சொல்லி, அப்போ இவராலையும் என்ன பண்ண முடியல, முழுசா பிளஸ் பண்ண முடியல. ஆனா என்ன பண்றாரு, பிளஸ் பண்றார். அப்படின்னா ரெண்டே வரியில முடிச்சிட்டாரு. அப்படின்னா நல்லா கவனிங்க, எங்கே மாறுதலை காண வேண்டும், எங்கே மாறுதலை காண்பிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு மனிதனுடைய உள்ளான மனிதன் இல்லை, அவனுடைய பழக்க வழக்கங்களில மாறுதலை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாகவே தேவன் மேலாக ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா. அப்ப மாற்றங்களை தேவன் விரும்புகிறார். இஸ்ரேல் மக்கள் அடிக்கடி தண்டிக்கப்படுகிறதும் கண்டிக்கப்படுகிறதும் ஏனென்று சொன்னால், அவருக்கு வேலை இல்லையா இந்த மக்களை கண்டிக்கணும் தண்டிக்கணும்னு சொல்லி இல்லை. தேவன் அவர்களை மேலானவர்களாய் வைக்க விரும்பினார், மேலான நிலையில வைக்க விரும்பினார். ஆகவேதான் தண்டிக்கிறதும் கண்டிக்கிறதும் இருந்தது. இன்றைக்கு தண்டிக்கிறதும் கண்டிக்கிறதும் இருந்தா கஷ்டமா இருக்குது மக்களுக்கு. ஹல்லேலூயா. பிளஸ்ஸிங்கா பேசுங்க பாஸ்டர், எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்படி பேசுங்க பாஸ்டர், என்ஜாயபிளா இருக்கும்படி பேசுங்க பாஸ்டர். அதாவது நீங்க எப்பொழுதும் என்ஜாயபிளா இருக்க, எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டுமே ஆனால் சில கண்டிப்புகளை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அல்லேலூயா. உண்மைதானே? எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணும்னா சில கண்டிப்புகளை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். கண்டிப்புகள் அன்றைக்கு கஷ்டமா இருக்கும், வாழ்க்கையை வளமாக்கும். அல்லேலூயா. வேத அடிப்படையில செய்யப்படுகிற சிக்ஷையானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை செதுக்கி சீர்படுத்தி உருவாக்கி மேலான நிலைமையில வைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய வசனத்தை உறுதியாய் பிடித்துக் கொள்கிறவர்கள் அதை பெற்றுக்கொள்கிறார்கள், மற்றவர்களோ அதை விட்டு விடுகிறார்கள். ஹல்லேலூயா. அப்போ யூதாவை குறித்து இங்கு பேசுகிறார். கர்த்தாவே, யூதாவின் சத்தத்தை கேட்டு, யூதாவின் சத்தத்தை கேட்டார். என்ன இடையில நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வாசிக்கலாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49:9, அதை படிக்கலாம். ஆ
நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய், என் மகனே, சிங்கம் போலும் கிழசிங்கம் போலும் மடங்கி படுத்தான், அவனை எழுப்புகிறவன் யார்?
ஆ ஆ ம் ம்
சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதுமில்லை, நியாயப்பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்.
ஆ ம் ம் ம்
அவன் தன் கழுதை குட்டியை திராட்சை செடியிலும் தன் கோழிகை கழுதையின் குட்டியை நற்குல திராட்சை செடியிலும் கட்டுவான்.
ம் ம்
திராட்சை ரசத்திலே தன் வஸ்திரத்தையும் திராட்சை பழங்களின் ரசத்திலே தன் அங்கிகளையும் தோய்ப்பான்.
ம்
அவன் கண்கள் திராட்சை ரசத்தினால் சிவப்பாயும் அவன் பற்கள் பாலினால் வெண்மையாயிருக்கும்.
ஆமா, ஹல்லேலூயா. இப்ப இங்கே யூதாவை குறித்து அவர் பேசுறாரு. யூதா எப்படிப்பட்டவனா இருப்பான்? சகோதரரால் புகழப்படுகிறவனா இருப்பான். இரண்டாவது, அவனுடைய கரம் சத்துருக்கள் மேல இருக்கும். யூதா என்றால் துதி. அப்போ துதிக்கிற தேவனுடைய பிள்ளையின் வாழ்க்கையில தேவன் புகழ்ச்சியை எப்பொழுதும் வைத்திருப்பார். ஹல்லேலூயா. ஆலயத்துல தேவன் வாய்களை திறந்து துதிக்கலாம் அப்படின்னு சொன்னா, நல்ல வாயை திறந்து தேவனை துதிக்க பாத்திரவான்களாய் துதிக்க வேண்டும்.
துதியே இல்லாம பர்சனல் லைஃப்ல துதித்து ஜெபிக்கிற பழக்கம் இருந்தா நீங்க புகழ்ச்சியில இருப்பீங்க. தேவன் உங்களை புகழ்ச்சியான நிலையில வைப்பார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய கரத்தை சத்துருக்கள் மேல வைப்பாரு, சத்துருக்கள் கீழே இல்ல. சத்துருக்களுடைய கரம் நம்ம மேல இருக்காது, நம்முடைய கரம் சத்துருக்களுடைய பிடரியின் மேல இருக்கும். ஹல்லேலூயா. ஆமா, தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள். நீங்க இந்த இடத்துல லீடர்ஷிப்பை வந்து என்ன பண்றாரு, யார்கிட்ட கொடுக்குறாருன்னா யூதா கிட்ட கொடுக்குறார். லீடர்ஷிப் அதாவது தலைமைத்துவ பொறுப்புகள். அது ஆலயத்திலேயோ வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை நீங்கள் இருக்கிற பகுதியிலையோ இல்லை உங்கள் குடும்பத்திலேயோ ஒரு நல்ல மேலான அதிகாரத்தை யார் கொடுக்க முடியும், யாரிடத்துல நம்பி கர்த்தர் கொடுக்குறாருன்னா துதிக்கிறவர்களிடத்துல. ஹல்லேலூயா. லீடர்ஷிப் விரும்புகிறவங்க முதலாவது நீங்கள் எங்கே யாரை தலைவனாக ஏற்றுக்கணும்? தேவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டு தேவனை உயர்த்தி பழகுங்கள். தேவன் உங்களுக்கு அந்த இடத்த கொடுப்பாரு. ஹல்லேலூயா. ஆமா, இந்த யூதாவை பாலசிங்கம் என்று சொல்லுகிறது. அது ஒரு வாலிப சிங்கம். ஹல்லேலூயா. எப்பொழுதும் முதிர்ச்சி அடையாமல் கர்த்தருக்கென்று ஓடுகிற மக்களாக தான் அவங்க இருப்பாங்க. சோர்ந்து போக மாட்டாங்க. எத்தனை இன்னல்கள் இடரல்கள் போராட்டங்கள் வந்தாலும் அவர்கள் சோர்ந்து போகாமல் கர்த்தருக்குள் தொடர்ந்து ஓடுகிறவர்களாகவே இருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆமா, அது குறித்து சில காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட விஷயம். சரி, இப்போ இங்க வருவோம். கர்த்தாவே யூதாவின் சத்தத்தை கேட்பீராக. அப்ப துதிக்கிற மனிதனுடைய சத்தத்தை தேவன் கேட்கிறார். கேட்கும்படி ரெஃபர் பண்றார். யாரு? மோசே சொல்றாரு, ஆண்டவரே இந்த யூதாவினுடைய சத்தத்தை நீர் கேட்பீராக. ஹல்லேலூயா. துதிக்கிற மக்களுடைய சத்தத்தை கேட்பீராக. தேவனுடைய சமூகத்தில் அவரை உயர்த்துகிற ஜனங்களுடைய சத்தத்தை நீர் கேட்பீராக. ஹல்லேலூயா. தேவனை உயர்த்துகிற ஜனத்தினுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். தேவனை துதியினால உயர்த்துங்க. எப்படி அவர் உயர்த்த முடியும்? நம்முடைய தேவனை பணத்தை கொடுத்து இடத்தை கொடுத்து இல்லை வந்து வேற ஏதாவது பண்ணி அவரை ஏமாற்ற முடியாது. தேவன் விரும்புகிறது துதியை விரும்புகிறார். ஏனால் ஏசாயால சொல்றாரு, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். துதி பலியை தேவன் விரும்புகிறார். தேவனை உயர்த்துகிற துதியை விரும்புகிறார். தேவனை துதிக்கிற ஜனத்தினுடைய சத்தத்தை அவர் அங்கீகரிக்கிறார். ஹல்லேலூயா. நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல பார்க்கும்போது யார் முதல்ல போகணும் அப்படின்னு சொன்னா யூதாவை அனுப்புங்கள். யார் அனுப்புங்க? யுத்தத்துக்கு யார் போறது? யூதாவை அனுப்புங்கள். அப்படின்னா துதிக்கிறவர்களை தேவன் முன்னிட்டு கடந்து போக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அது யுத்தமானாலும் சரி, தலைமை பொறுப்பானாலும் சரி, வெற்றியானாலும் சரி, அது ஆசீர்வாதமானாலும் சரி, யூதா என்கிற கோத்திரத்தின் மேல வைக்கிறார். ஹல்லேலூயா. துதிக்கிற மக்கள் மேல கர்த்தர் ஆசீர்வாதங்களை வைக்கிறார். துதிக்கிற மக்கள் மேல தேவன் தலைமையத்துவ பொறுப்புகளை வைக்கிறார். துதிக்கிற மக்களை வெற்றியுள்ளவர்களாய் நடைபோட தேவன் விரும்புகிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில தேவனை துதிக்கும் துதி இருக்கிறதா? ஆராதனை இருக்கிறா? போகும்போதும் வரும்போதும் அவரை ஆராதித்து உயர்த்துகிற அந்த ஆராதனையின் பிரசன்னம் உங்களிடத்தில் இருக்கிறதா? நிச்சயமா சொல்றேன், நீங்க கவலைப்படாதீங்க. அப்படிப்பட்ட ஆராதனைக்குரிய அபிஷேகம், தேவனை துதிக்கிற துதி உங்க நாவல் இருக்குன்னா வருகிற நாட்கள்ல நீங்க தலைமையான இடத்துல வருவீங்க. கர்த்தர் மேன்மையான இடத்துல வைப்பார். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களை மேல அவர் நிச்சயம் வைப்பார். ஹல்லேலூயா. அவர் சொல்றார், அவன் தன் ஜனத்தோட சேர பண்ணும். துதிக்கிற சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா ஆராதிப்பாங்க, ஆனா யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டாங்க, யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க, சக குடும்பத்தின் நேசம் இருக்காது. பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் செயல் என்ன பண்ணாது, இருக்கவே இருக்கா. இவ்வளோ இருக்கும் உள்ள. நான் சொல்றேன், தேவனுடைய பிள்ளையே, துதிக்கிற நீ உன் கசப்பை களைந்து, உன் பகையை களைந்து, உன்னை நீ உணர்ந்து அனைவரோடும் அன்பா இருக்க கற்றுக்கொள். ஹல்லேலூயா. நான் விசேஷமானவன் என்பதை நான் காண்பிக்க கூடாது, தேவன் தான் காண்பிக்க வேண்டும். நீங்க விசேஷமானவன் யார் அடையாளம் காண்பிக்கணும்? தேவன் தான் காண்பிக்கணும். நான் விசேஷமானவன் சொல்லி நான் காண்பிச்சேன்னா அது எனக்கு மேன்மை இல்லை. தேவன் உங்களை விசேஷமானவளாக, தேவன் உங்களை விசேஷமானவனாக காண்பிக்க வேண்டும். நீங்க பாருங்க, சவுல் ஒளிந்து கொள்ளுகிறான் போயிட்டு, எங்க இஸ்ரேல் பாளையத்துல ஒளிஞ்சிக்கிறான். சவுலை தேடுறாங்க, முதல் ராஜாவை ஏற்படுத்த போறார், எங்க தேடுறாங்க? அப்போ கர்த்தர் சொல்ற, அதோ அந்த இடத்துல அந்த கடிவாளத்துக்கிட்ட போய் என்ன பண்ணியிருக்கான், அந்த குதிரை லாயங்கிட்ட போய் ஒளிஞ்சிருக்கிறான், கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்தா அவர் சாமுவேல் சொல்றார், இதை பாருங்க, உங்களுக்குள்ள ராஜா எப்படிப்பட்ட ராஜா பார்த்தீங்களா? இவருக்கு நிகரான உயரம் யாருமே இல்லை, இவனுக்கு நிகரான அழகு யாருமே இல்லை. அப்படின்னா அத்தனை இஸ்ரவேல் மக்களிலும் அவன் உயரமானவனாக, அழகானவனாக, பலசாலியாக இருந்தான். யார் விசேஷமானவனாக காண்பிக்கிறா அவனை? யார் காண்பிக்கிறா? ஊழியக்காரன் விசேஷமானவனா காண்பிக்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு அதே சவுல் தன்னை விசேஷமானவனாக காண்பித்து, நீங்க எனக்கு மரியாதை கொடுத்து பலி செலுத்திட்டு போங்கிறான். யாரு? அதே சவுல் தான். ஒரு நாள் சாமுவேல் சவுலை விசேஷமான காண்பித்து, இவன் உங்களை ஆளப்போகிறான், எவ்வளவு அழகான ராஜா, எவ்வளவு உயரமான ராஜா, எவ்வளவு பலசான ராஜா என்று காண்பிக்கிறான். சில நாள் கழித்து பார்த்தா இந்த சவுல் சொல்லுகிறான், என்ன கனம் பண்ணி நான் ஜெபம் பண்ணி பலி செலுத்திட்டேன், நீங்க வந்து நின்று என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணிட்டு போங்க.
மரியாதை எப்படி இருக்குல்ல? தேவனுடைய பிள்ளையே, தேவன் உங்களை விசேஷமானவராக காண்பித்தால் நீங்கள் மென்மேலும் பலத்து கொண்டு போவீர்கள். ஹல்லேலூயா. நான் யாரு தெரியுமான்னு நாம காண்பிக்க ஆரம்பிச்சோம்னா நாம பலத்தல்ல இழப்பை சந்தித்து கொண்டிருப்போம். ஹல்லேலூயா. தேவனுக்கு முன்பதாகவும் தேவனுடைய ஊழியருக்கு முன்பதாகவும் நான் யாருன்னு காண்பிக்க விரும்பக்கூடாது. என் தேவனை உயர்த்த நீங்களும் நானும் கற்றுக்கொண்டால் நாம் பலத்த ஜாதியாக இருப்போம். ஹல்லேலூயா. தேவன் அதைத்தானே விரும்புகிறார். ஆமா, வாசிக்கலாம், நானே வாசிக்கிறேன். அவன் தன் ஜனத்தோட திரும்ப சேர பண்ணும். அன்பின் ஐக்கியம் மிக மிக அவசியம். சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு, சக விசுவாசியோட சண்டை போட்டு, பக்கத்து வீட்டில் சண்டை போட்டு, சொந்தக்காரங்களோட சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டுக்கிட்டே இரு. மனம் திரும்பாம போனீங்கன்னா நீங்கள் அப்படியே கெட்டு போவீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு சம்பவம் கேள்விப்பட்டேன். இப்போ சிவப்பு கிடாரின்னு பலி செலுத்தினாங்க. அது ஒரு ட்ரையல் தானே சொன்னாங்க. இப்போ சொல்றாங்க அது ட்ரையல் இல்லையா? அது என்ன இல்லையா? ட்ரையல் இல்லையா? அது உண்மையாக பலி செலுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஒரு நியூஸ் சொல்லுது. அது எந்த அளவுக்கு பொய்யா உண்மையா எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மாத்திரம் தெரிகிறது, இது கடைசி காலம். நீ மனம் திரும்பி தேவனை தேடுகிற மனிதனாய் மாறிவிடு. தேவனை தேடுகிற மனுஷியாய் மாறிவிடு. அவர் வரும்போது ஆயத்தம் இல்லை என்று சொன்னால் தேவன் விட்டு விடுவார். தேவன் விட்டு விட்டு போய்விடுவார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள். பரிசுத்தத்தை விரும்புங்கள். சத்தியத்தில் நடவுங்கள். தேவன் அதையே விரும்புகிறார். அவர் வரும்போது கைவிடப்படக்கூடாத நிலையில நீங்கள் உங்களை ஆயத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆமாம், நோவா காலத்தில் மழை பெய்யும் சொன்னப்ப அவங்கவுங்க பெண் கொடுக்கறதும் பெண் எடுக்கிறதும் எல்லா இதுவும் ஜாலியாக நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்று மாத்திரம், தேவன் வருகிற காலத்தில் நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமா, வாசிக்கலாம். அவன் கை பலக்க கடவுது. யாருடைய கை பலமா இருக்கணும்னு சொல்றாருன்னா, தேவனை துதிக்கிற ஜனத்துடைய கரத்தை அவர் பலப்படுத்த கடவர். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், திருச்சபையில தேவ சமூகத்துல காத்திருக்கிற குடும்பங்களை, மக்களை கர்த்தர் பலத்த ஜாதியாய் மாற்றுவாராக என்று சொல்லுகிறார். கர்த்தர் அவர்களை பலத்த ஜாதியா வைக்கட்டும், ஆசீர்வாதமான நிலையில வைக்கட்டும்னு நான் சொல்றேன், மனதார சொல்லுகிறேன். தேவனை உயர்த்துகிற ஜனத்தை தேவன் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அவங்க தலைமுறையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவன் அவர்களை கைவிடாதிருப்பாராக. அவனுடைய சத்துருக்களுக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிற சகாயராயிருப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ரெண்டு வசனத்தை வாசிடலாமா? நேரம் முடிய போது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 14:20.
படிங்க. ஆதியாகமம். உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
போதும். உன் சத்துருக்களை உன் கையில ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம். யாருங்க அது? ஆபிரகாம். ஆபிரகாம் தேவனுக்கு பயந்தவன், தேவனுடைய சொற்படி நடக்கிறவன். நல்லா கவனிங்க, துதிக்கிற ஜனமே, தேவனை உயர்த்தும்படி வந்த ஜனமே, நீ தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியும் போது உன் சத்துருக்களை உன் பாதப்படியிலே கர்த்தர் கொண்டு வந்து போடுவார். ஹல்லேலூயா. சத்ரு எழும்பதான் செய்வான், சத்ரு இருக்க தான் செய்வான், அவன் பாட்டு அவன் வேலையை பார்ப்பான். ஆனால் அவன் உனக்கு மேலாக தன் தலையை உயர்த்த முடியாது. அவனுடைய அதிகாரங்கள் எல்லாம் உன் பாதத்தின் கீழே கர்த்தர் கொண்டு வந்து போடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனே இதை செய்கிறார். பாருங்க, ஆபிரகாம் அங்கே தசம பாகத்தை செலுத்தினான்னு போடப்பட்டிருக்கு. என்னடா காலையில தசம பாகத்தை எடுத்துட்டு வராரு. நீ நினைச்சாலும் தசம பாகத்தை கொடுக்க முடியாது. தசம பாகம் கொடுக்கறதுக்கு உனக்கு கிருபை வேணும், அது தெரியுமா? தசம பாகம் கொடுக்கறதுக்கு உனக்கு அந்த தகுதி வேணும். ஆலயத்துல கொண்டு வந்து கொடுக்கிற அந்த பொருத்தனைகளுக்கு உனக்கு தகுதி வேணும். தேவனே அதை கொடுக்கிறார். எல்லாருக்கும் அதை என்ன பண்றது இல்லை, அனுமதிக்கிறது இல்லை. தேவன் அதை சேர பண்றதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிற ஜனங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22:17 படிங்க. 22:17 முடிச்சிடுறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
வானத்து நட்சத்திரங்களைப் போலவும்
உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும்
கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை
உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும் ஆசீர்வதித்தார்.
சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும்.
ஹல்லேலூயா. ஆமா, உன் சந்ததியார், நீ மட்டும் இல்ல, உன் சந்ததியார் உன் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரிப்பார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய ஜனம், தேவனை உயர்த்துகிற ஜனம், தேவனை மகிமைப்படுத்துகிற ஜனம், தேவனை துதியினாலே உயர்த்தி கொண்டிருக்கிற ஜனத்தை அவர் வெறுமையாய் விடுகிறதில்லை, ஆசீர்வதிக்கிறார். அந்த ஜனத்தை பலப்படுத்துகிறார், அந்த ஜனத்தை உயர்த்துகிறார், அந்த ஜனத்தை வெற்றியுள்ள ஜனமாக அவர் என்ன பண்றாரு, மாற்றுகிறார். ஹல்லேலூயா. ஆமா, சத்துருக்களுக்கு நீங்களாக்கி விடுவிக்கிற சகாயராய் இருப்பீராக. அவர் சகாயம் பண்ணுகிறவராய் துதிக்கிற மக்களுக்கு அவர் சகாயம் செய்கிறார், உதவி செய்கிறார், ஒத்தாசை அனுப்புகிறார், எல்லாவற்றையும் அவரே செய்கிறார். ஹல்லேலூயா. தேவனை உயர்த்துகிற ஜனத்திற்கு எங்கிருந்து சகாயம் வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் ஏற்ற காலத்திலே ஏற்ற நேரத்திலே தேவன் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயத்தை கொடுப்பார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய சகாயம் நம் அனைவருக்கும் உண்டாயிருப்பதாக. நம்மளார் எழுந்து நின்று கர்த்தரை நோக்கி துதிக்கலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கிற ஜனமாக எங்களை மாற்றுவீராக. உம்மை உயர்த்துகிற ஜனமாக எங்களை மாற்றுவீராக. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கும்படி விரும்புகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தின்படி நடக்க விரும்புகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்பீராக. யூதாவின் சத்தத்தை கேட்டு அவன் தன் ஜனத்தோடு திரும்ப சேர பண்ணோம். நாங்களே சில நேரங்களை எங்களால் இணைத்து கொள்ள முடியாது. நாங்களே அன்பின் ஐக்கியமாய் இருக்க முடியாது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் தயவு பாராட்டுவீர் என்று சொன்னால், சமாதானத்தின் ஆவி எங்க மேல ஊற்றுவீங்க என்று சொன்னால், நாங்கள் யாவரும் சமாதானமாய் இருப்போம், ஐக்கியமாய் இருப்போம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய கரங்களை பலப்படுத்துகிற தேவன், எங்களை பலத்த ஜாதியாய் மாற்றுகிற தேவன், எங்களை பலவான்களாய் மாற்றுகிற தேவன் எங்களை மாற்றுவாராக. எங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்ருவின் அதிகாரங்களுக்கு எங்களை நீங்களாக்கோ. நாங்கள் சத்ருவினுடைய எல்லைகளை சுதந்தரிக்கும்படி, சத்துருக்களின் வாசலை சுதந்தரிக்கும்படி பலத்த ஜாதியாய் எங்களை மாற்றோ, பலவானாய் எங்களை மாற்றோ, தேவ ஜனமாய் மாற்றோ, சக்தி உள்ளவர்களாய் மாற்றோ, திறமை உள்ளவர்களா மாற்றுங்க, ஞானம் உள்ளவர்களா மாற்றுங்க. உம்முடைய தெய்வீக கரம் எங்கள் மேல் இருப்பதாக ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு சகாயராய் இருப்பீராக. வந்திருக்கிற ஒவ்வொரு ஜனத்திற்கும் சகாயராய் இரும் ஆண்டவரே. ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் சகாயம் உண்டாயிருப்பதாக, சகாயம் கிடைப்பதாக. உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை கைவிடாதிருங்க. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் கைவிடாமல் நடத்துங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் பாதுகாவலும் இன்றும் என்றும் சதா காலமும் சகல பரிசுத்தவான்களோடு கூட நம்முடைய திருச்சபை ஜனங்களோடு கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.